வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் பரோலில் வந்த ஆயுள் தண்டனை கைதி ஆந்திராவிற்கு தப்பி ஓடியதாக வந்த தகவலை தொடர்ந்து புதுச்சேரி போலீசார் ஆந்திர மாநிலத்திற்கு விரைந்துள்ளனர். எலக்ட்ரிசிட்டி பில் கட்டுவதற்கு இன்றே கடைசி தேதி என்றும், கட்ட தவறினால் மின் இணைப்பு துண்டிக்கப்படும் என்றும், பணம் கட்டுவதற்கு லிங்கை கிளிக் செய்வோம் என்று வந்த குறுஞ்செய்தியை நம்பி பணத்தை இழந்திருக்கிறார். திருபுவனையை அடுத்த கலித்தீர்த்தல்குப்பம் கிராமத்தை சார்ந்த சிவகுமார் என்பவர் அடித்து கொலை செய்யப்பட்டதாக அவரது மனைவி திருபுவனை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை ரத்து செய்யவில்லை என்றால் அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்தப்படும் என்று சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு அவர்கள் தெரிவித்துள்ளார்.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
புதுச்சேரியில் பரோலில் வந்த ஆயுள் தண்டனை கைதி ஆந்திராவிற்கு தப்பி ஓடியதாக வந்த தகவலை தொடர்ந்து புதுச்சேரி போலீசார் ஆந்திர மாநிலத்திற்கு விரைந்துள்ளனர். புதுச்சேரி அனிதா நகரை சேர்ந்தவர் பிரபல ரவுடி கருணா கொலை வழக்கில் கைதாகி புதுச்சேரி மத்திய சிறையில் ஆயுள் தண்டனை கைதியாக இருந்து வருகிறார். இந்நிலையில் தனது மனைவிக்கு உடல்நிலை சரியில்லை என்று காரணம் காட்டி கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு பரோலில் கருணா வெளியே வந்தார். இந்நிலையில் நேற்று மாலை ஐந்து மணிக்கு அவர் மத்திய சிறைக்கு செல்ல வேண்டும். ஆனால் அவர் செல்லவில்லை என்று கூறப்படுகிறது. இதுகுறித்து சிறை கண்காணிப்பாளர் பாஸ்கரன் முதலியார்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்தார். இதன் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டனர். மேலும் அவரது வீடு பூட்டப்பட்டு இருப்பதால் குடும்பத்துடன் வெளியூர் தப்பி சென்றார் என்ற கோணத்தில் போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் கருணா ஆந்திராவிற்கு தப்பி சென்றுள்ளதாக வந்த தகவலை அடுத்து முதலியார்பேட்டை போலீசார் ஆந்திராவிற்கு விரைந்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எலக்ட்ரிசிட்டி பில் கட்டுவதற்கு இன்றே கடைசி தேதி என்றும், கட்ட தவறினால் மின் இணைப்பு துண்டிக்கப்படும் என்றும், பணம் கட்டுவதற்கு லிங்கை கிளிக் செய்வோம் என்று வந்த குறுஞ்செய்தியை நம்பி பணத்தை இழந்திருக்கிறார். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் லேம்ரெட் சரவணன் நகரை சார்ந்த பெருமாள் என்பவருக்கு குறுஞ்செய்தி வந்திருக்கிறது. அந்த குறுஞ்செய்தியில் எலக்ட்ரிசிட்டி பில் கட்டுவதற்கு இன்றே கடைசி நாள், கட்ட தவறினால் மின் இணைப்பு துண்டிக்கப்படும், மேலும் பணம் கட்டுவதற்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்வோம் என்று குறுஞ்செய்தி வந்ததாக கூறப்படுகிறது. இந்த குறுஞ்செய்தியை உண்மை என்று நம்பி பணம் கட்டுவதற்கு அதிலிருந்த லிங்கை கிளிக் செய்திருக்கிறார். பின்னர் அவருடைய அக்கவுண்ட் நம்பரிலிருந்து கிரெடிட் கார்டு நம்பர் மற்றும் ஓடிபியையும் அவர் அனுப்பியிருக்கிறார். சிறிது நேரத்தில் அவருடைய வங்கி கணக்கிலிருந்து ரூபாய் முப்பதாயிரம் எடுக்கப்பட்டதாக குறுஞ்செய்தி வந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். பின்னர் இணைய வழி மோசடிக்காரர்கள் அவர் பணத்தை திருடியதை உணர்ந்து புதுச்சேரி இணைய வழி குற்றப்பிரிவு காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரின் அடிப்படையில் விசாரணை நடைபெற்று வருகிறது.
இது சம்பந்தமாக இணையவழி குற்றப்பிரிவு முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் திரு கலைவாணன் ஐபிஎஸ் அவர்கள் பொதுமக்களுக்கு எச்சரிப்பது என்னவென்றால், இதுபோன்ற உங்களுக்கு இபி பில் கட்ட கடைசி தேதி மற்றும் மின் இணைப்பு துண்டிக்கப்படும் என்று தெரியாத எண்ணிலிருந்து வரும் குறுஞ்செய்தியை முற்றிலும் நம்ப வேண்டாம். இது இணைய வழி மோசடிக்காரர்களின் பணம் பறிப்பதற்கான முயற்சி. மேலும் இதே போன்று கடந்த ஒரு வாரங்களில் மட்டும் பத்துக்கும் மேற்பட்ட புகார்கள் பெறப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. ஆகையால் குறுஞ்செய்தியாகவோ அல்லது இணையதளங்களில் வரும் விளம்பரங்களை அதன் உண்மை தன்மையை அறியாமல் பணத்தை அனுப்ப வேண்டாம் என்றும் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை செய்கின்றனர். புகார் தெரிவிக்க ஒன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் மற்றும் குறிப்பிடப்பட்டுள்ள இணையதளத்தில் தெரிவிக்கலாம். திருபுவனையை அடுத்த கலித்தீர்த்தால் குப்பம் கிராமத்தை சார்ந்த சிவகுமார் என்பவர் அடித்து கொலை செய்யப்பட்டதாக அவரது மனைவி திருபுவனை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். திருபுவனை கலித்தீர்த்தால் குப்பம் கிராமத்தை சார்ந்த துரைசிங்கம் மகன் சிவகுமார் என்பவருக்கு தனலட்சுமி என்ற மனைவியும் இரண்டு மகள்களும் உள்ளனர். மேலும் சிவகுமாரின் உறவினர்களான பரமேஸ்வரி, சாந்தகுமாரி இவர்களின் தூண்டுதலின் பெயரில் நெருங்கிய உறவினரான சக்திவேல் சிவகுமாருக்கு சொத்து கொடுப்பதில் தகராறு செய்து அவ்வப்போது தகராறுகளிலும் ஈடுபட்டு வந்துள்ளார். சக்திவேல் தரப்பினர் தாக்கியதில் சிவகுமார், அவரது மனைவி தனலட்சுமி மற்றும் இரண்டு மகள்கள் பாதிக்கப்பட்டனர். கடந்த சில நாட்களுக்கு முன்பு சக்திவேல் தரப்பினர் சிவகுமார் நடத்தி வந்த மளிகை கடையை அடித்து உடைத்து சூறையாடினர். இதுகுறித்து திருபுவனை போலீசார் வழக்கு பதிவு செய்து சக்திவேல், அவரது மாமியார் முத்துலட்சுமி உள்ளிட்ட ஆறு பேர் மீதும் வழக்கு பதிவு செய்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் நேற்று முன்தினம் சக்திவேலுக்கும் சிவகுமாருக்கும் ஏற்பட்ட தகராறில் கலித்தீர்த்தால் குப்பம் அருகே உள்ள கல்லாக்குளம் பகுதியில் மர்மமான முறையில் கயிற்றால் தூக்கிலிடப்பட்டு தரையில் அமர்ந்தபடி தொங்கிக் கொண்டிருந்தார். அவரை உறவினர்கள் மீட்டு ஸ்ரீ மணக்குள விநாயகர் மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியில் சேர்த்தனர். அங்கு சிவகுமாருக்கு சிகிச்சைக்கு பலனின்றி இறந்தார். இந்நிலையில் நேற்று திருபுவனை காவல் நிலையத்தை முற்றுகையிட்ட சிவகுமார் மனைவி மற்றும் அவரது உறவினர்கள் சிவகுமாரை சக்திவேல் தரப்பினர் கொலை செய்திருக்கலாம் என்றும் இந்த சந்தேகத்தின் அடிப்படையில் புகார் அளித்தனர். தன்னுடைய கணவரின் மரணத்திற்கு சக்திவேல், அவரது மாமியார் முத்துலட்சுமி, பரமேஸ்வரி, சாந்தகுமாரி ஆகியோர் காரணம் என்றும் புகார் அளித்திருந்தனர். இந்நிலையில் திருபுவனை போலீசார் சந்தேக மரண பிரிவில் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். இதற்கிடையில் சிவகுமாரின் உடல் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. இன்று சிவகுமாருக்கு இறுதி சடங்கு நடக்க உள்ள நிலையில் அங்கு போலீசார் குவி உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை ரத்து செய்யவில்லை என்றால் அரசிற்கு எதிராக போராட்டம் நடத்தப்படும் என்று சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு அவர்கள் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி திராவிட விடுதலைக் கழகம் அலுவலகத்தில் பொதுநல அமைப்பினர் முன்னிலையில் செய்தியாளர்களை சந்தித்த சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு அவர்கள், மக்கள் நலனில் அக்கறை கொள்ளாமல் மின் கட்டணத்தை அரசு உயர்த்தி கொண்டு வருவது கண்டிக்கத்தக்கது என்றும், மின் கட்டண உயர்வால் ஏழை மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதை கருத்தில் கொண்டு மின் கட்டண உயர்வை அரசு ரத்து செய்ய வேண்டும், மக்களுக்கு தடையில்லா மின்சாரம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். புதுச்சேரியில் மின்துறையில் காலி பணியிடங்களை படித்த இளைஞர்களை கொண்டு நிரப்ப வேண்டும் என்றும், உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை ரத்து செய்யவில்லை என்றால் பொதுநல அமைப்புகளை ஒன்று திரட்டி மாநிலம் தழுவிய அளவில் போராட்டம் நடைபெறும் என்றும் அரசிற்கு எச்சரிக்கை விடுத்தார். விஷவாயு தாக்கிய பகுதியை ஆய்வு செய்ய சூரத் நகரிலிருந்து நிபுணர்கள் வரவுள்ளதாக ஆளுநர் சிபி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் பழமை மாறாமல் கட்டப்பட்டுள்ள வ உ சி பள்ளி, கல்வி காலேஜ், கடற்கரை சாலையில் உள்ள மேரி மற்றும் பழைய சாராய ஆலையை எடுத்துவிட்டு கட்டப்பட்டுள்ள கலாச்சார மையம் உட்பட பல்வேறு இடங்களில் ஆளுநர் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், புதுச்சேரி எழில்மிக்க நகரமாக மாற்ற அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்றும், புதுச்சேரி புதிய எழுச்சியை நோக்கி என்பதுதான் எங்கள் இலக்கு என்றும் தெரிவித்தார். விஷவாயு தாக்கிய பகுதியை ஆய்வு செய்ய சூரத்திலிருந்து நிபுணர்கள் வர உள்ளதாகவும், பல்வேறு இடங்களில் தேங்கியுள்ள கழிவுகளை உறிஞ்சி எடுப்பதற்கான நவீன எந்திரங்களை வரவழைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறினார். மேலும் பாதாள சாக்கடை திட்டத்தில் ஊழல் என்று கூறும் எதிர்க்கட்சிகள் ஆதாரம் அளித்தால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். பாண்டிச்சேரி நல உதவி குழுமம் சார்பில் பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. பாண்டிச்சேரி நல உதவி குழுவினர் ஒவ்வொரு ஆண்டும் பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகளை வழங்குவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு பக்ரீத் பண்டிகை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி முல்லா வீதியில் உள்ள வக்வாரிய சமுதாய கூடத்தில் இன்று நடைபெற்றது. அமைப்பின் தலைவர் அப்துல் ராசக் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் செயலாளர்கள் இஃபான், அமர், பைசல், அசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக பாரதியார் அந்தோணி சுவாமி, வக்வாரிய அதிகாரி இஸ்மாயில், வக்வாரிய உறுப்பினர் பாத்திமா ஆகியோர் கலந்து கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். இதில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்கள் பயன்பெற்றனர். இந்நிகழ்ச்சியில் பாண்டிச்சேரி அசோசியேஷன் சர்வீஸ் நிர்வாகிகள் அப்துல் ராசக் சேட்டு, முகமது ஹாசன், முகமது அலி ஃபைசல், சங்கர் போஸ்கோ, சத்ய நாராயணன், முகமது இக்பால் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
நாடு முழுவதும் பயணம் செய்து இணையவழி குற்றம் தொடர்பாக விழிப்புணர்வு ஏற்படுத்தி வரும் இளைஞர் ஆதி திராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் முன்னிலையில் முதல்வர் ரங்கசாமி அவர்களை சந்தித்து வாழ்த்து பெற்றார். கோயம்புத்தூரை சார்ந்த கார்த்திக் சுப்பிரமணியம் என்ற இளைஞர் இணையவழி குற்றங்கள் தொடர்பாக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நாடு முழுவதும் பயணம் மேற்கொண்டு பல்வேறு பகுதிகளில் மகளிர் மற்றும் மாணவிகளை சந்தித்து உரையாடி வருகிறார். அந்த வகையில் புதுச்சேரி வந்த அவர் முருங்கப்பாக்கத்தில் உள்ள அரசு கேட்டரிங் கல்லூரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்று மாணவிகள் மற்றும் பெண்களிடையே சைபர் கிரைம் குற்றங்கள் குறித்தும் அதன் எதிர் வினைகள் மற்றும் தற்காத்துக் கொள்வது தொடர்பாக உரையாடினார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன், மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை இயக்குநர் முத்துமீனா, ஆதிதிராவிடர் நலத்துறை நோடல் அதிகாரி ஷபி கரம்சரி உட்பட பலரும் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் முன்னிலையில் சட்டப்பேரவையில் முதல்வர் ரங்கசாமி மற்றும் சபாநாயகர் செல்வம் ஆகியோரை சந்தித்து கார்த்திக் சுப்பிரமணியன் வாழ்த்து பெற்றார். புதுச்சேரியில் வனத்துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமாருக்கு சொந்தமான இடத்தில் சட்டவிரோதமாக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த பல கோடி ரூபாய் மதிப்புள்ள ஆறு டன் சந்தன கட்டைகளை நீதிமன்ற அனுமதியுடன் பறிமுதல் செய்த தமிழக வனத்துறையினர் அந்த நிறுவனத்தை வருவாய்த்துறை அதிகாரிகள் மூலம் சீல் வைத்தனர். கேரளாவிலிருந்து சேலம் வழியாக தமிழகம் மற்றும் பிற மாநிலங்களுக்கு சந்தன கட்டைகள் கடத்தப்படுவதாக வந்த தகவலை அடுத்து சேலத்தில் வனத்துறை அதிகாரிகள் கடந்த மூன்றாம் தேதி வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அவ்வழியாக வந்த ஒரு கண்டெய்னர் லாரியை நிறுத்தி சோதனை செய்தபோது அதில் சந்தன கட்டைகள் கடத்தி வருவது தெரிய வந்தது. இதனையடுத்து ஒன்று புள்ளி ஐம்பது டன் எடையுள்ள ரூபாய் மூன்று கோடி மதிப்பிலான சந்தன கட்டைகளை வனத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். மேலும் இது தொடர்பாக கேரள மாநிலத்தை சார்ந்த ஆறு பேர் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடம் நடத்திய விசாரணையில் புதுச்சேரி வில்லியனூர் அருகே உளவாய்க்கால் பகுதியில் புதுச்சேரி மாநில வனத்துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமாருக்கு சொந்தமான இடத்தில் இயங்கி வரும் வாசனை திரவியங்கள் தயாரிக்கும் நிறுவனத்திற்கு சந்தன கட்டைகள் கடத்தி கொண்டு செல்ல இருப்பதும் தெரிய வந்தது. இதனையடுத்து சேலம் உதவி வன பாதுகாவலர் செல்வகுமார் தலைமையில் பத்துக்கும் மேற்பட்டோர் நேற்று சம்பந்தப்பட்ட புதுச்சேரி வில்லியனூர் அருகே உளவாய்க்கால் கிராமத்தில் உள்ள அந்த வாசனை திரவியம் தயாரிக்கும் நிறுவனத்தில் சோதனையை மேற்கொண்டனர். அப்போது அங்கு சட்டவிரோதமாக நூற்று ஐம்பத்து ஆறு பைகளில் சந்தன கட்டைகள், ஐம்பத்து மூன்று பைகளில் சந்தன துகள்கள் பதுக்கி வைக்கப்பட்டிருந்தது தெரிய வந்தது. ஆனால் அதற்குண்டான உரிய ஆவணங்கள் இல்லை. இதன் பின்னர் அந்த நிறுவனத்தை தங்களது கட்டுப்பாட்டில் வனத்துறை அதிகாரிகள் கொண்டு வந்தனர். இதனைத் தொடர்ந்து இன்று இரண்டாவது நாளாக அங்கு தமிழக வனத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டனர். இதில் பதுக்கி வைக்கப்பட்ட சந்தன துகள்கள், கட்டைகள் ஆறு டன் எடை கொண்டது என்றும் கணக்கிடப்பட்டிருக்கிறது.
இதனையடுத்து சட்டவிரோதமாக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த பல கோடி ரூபாய் மதிப்புள்ள சந்தன துகள்கள், கட்டைகளை நீதிமன்றத்தின் அனுமதி பெற்று பறிமுதல் செய்து அவற்றை சேலம் கொண்டு சென்றனர். மேலும் சம்பந்தப்பட்ட அந்த நிறுவனத்திற்கு வருவாய்த்துறை அதிகாரிகள் முன்னிலையில் சீல் வைக்கப்பட்டது. முழுமையான விசாரணைக்கு பிறகே பதுக்கி வைக்கப்பட்ட சந்தன கட்டைகளின் மதிப்பு என்ன, யார் யார் சம்பந்தப்பட்டுள்ளார்கள் என்பது தெரியவரும் என்றும் வனத்துறை அதிகாரிகள் தரப்பில் தெரிவித்தனர். அதே நேரத்தில் விசாரணை முடிந்த பின்னர் இந்த கடத்தலில் பல முக்கிய புள்ளிகள் சிக்கக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. puducherry நெல்லித்தோப்பு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட் ஜான்குமார் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு அருள்மிகு மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. puducherry நெல்லித்தோப்பு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் விவிலியம் ரிச்சர்ட்ஸ் ஜான்குமார் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு தொகுதி முழுவதும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக காமராஜர் நகர் பாஜக பிரமுகர் சந்துரு மற்றும் பத்மா சந்துரு ஏற்பாட்டின் பெயரில் puducherry அருள்மிகு மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து கொண்டாடப்பட்டது. இதில் காமராஜர் நகர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் மற்றும் பாஜக பிரமுகர் விவிலியம் ரீகன் மற்றும் சிறப்பு அழைப்பாளராக விஜய், ஜேவிஆர் கிரிக்கெட் கிளப் நிர்வாகிகள், இளைஞர்கள், நெல்லித்தோப்பு மற்றும் காமராஜர் நகர் சட்டமன்ற தொகுதியின் முக்கிய பிரமுகர்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். puducherry வண்ணாரவி ஓவிய கலைக்கூடத்தில் நடைபெற்ற ஓவியர் ரவியின் தனிநபர் ஓவிய கண்காட்சியினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் தொடங்கி வைத்தார். puducherry ஓவியர் ரவியின் தனிநபர் ஓவிய கண்காட்சியின் துவக்க விழா வண்ணாரவி கலைக்கூடத்தில் நடைபெற்றது. ஓவியர் ரவி முன்னிலையில் நடைபெற்ற இந்த விழாவில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு ஓவிய கண்காட்சியை தொடங்கி வைத்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் ஓவியர்கள் சுகுமாரன், அன்பழகன், கண்ணப்பன் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். காரைக்கால் துறைமுகத்திலிருந்து மீன்பிடிக்க சென்ற படகு பாறையில் மோதியதில் கடலில் மூழ்கியிருந்த மீனவர்களை சக மீனவர்கள் காப்பாற்றினர். காரைக்காலில் மீன்பிடி தடைக்காலம் முடிந்ததையொட்டி இன்று மீன்பிடிக்க கடலுக்குள் மீனவர்கள் சென்றனர். இதில் காரைக்கால் மேடு பகுதியை சார்ந்த சித்திரவேல் என்பவருக்கு சொந்தமான படகில் பத்துக்கும் மேற்பட்ட மீனவர்கள் துறைமுகத்திலிருந்து மீன்பிடிக்க வெளியேறும் போது முகத்துவாரத்திலிருந்த பாறையில் மோதி விபத்து ஏற்பட்டது.
படகு பாறையில் மோதிய வேகத்தில் படகு கொஞ்சம் கொஞ்சமாக மூழ்க தொடங்கியது. இதனால் அதிர்ச்சியடைந்த மீனவர்கள் அலறி அடித்து சமிக்கை செய்ததில் அந்த வழியாக சென்ற மற்ற மீன்பிடி படகுகள் அதனை கண்டு அவர்களை மீட்க தொடங்கினார்கள். கடலில் இருந்து இரண்டுக்கும் மேற்பட்ட விசை படகுகள் சேதமடைந்த படகை ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போராடி கயிறு கட்டி கரைக்கு கொண்டு வந்து சேர்த்தனர். இந்த திடீர் விபத்தில் பத்து மீனவர்கள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். மேலும் முகத்துவாரத்தை தூர்வார வேண்டும் என்று மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். காரைக்காலில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு வழங்கப்படும் உணவினை அமைச்சர் திருமுருகன் சாப்பிட்டு தரமான உணவு வழங்கப்படுகிறதா என்று ஆய்வு செய்தார். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள அன்னை தெரேசா அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் புதுச்சேரி அமைச்சர் திருமுருகன் இன்று மாணவர்களுக்கு இலவச புத்தகங்களை வழங்கினார். அப்போது அமைச்சர் திருமுருகன் அவர்கள் மாணவர்களுக்கு வழங்கப்படும் மதிய உணவு தரமாக வழங்கப்படுகிறதா என்று சாப்பிட்டு பார்த்து ஆய்வு செய்தார். மேலும் பள்ளி மாணவர்களிடம் உணவின் தரத்தை அமைச்சர் திருமுருகன் அவர்கள் கேட்டறிந்தார். இதனையடுத்து பள்ளி மாணவர்களுக்கு தரமான உணவு வழங்க வேண்டும் என்று பள்ளி கல்வித்துறை அதிகாரிகளுக்கு அமைச்சர் உத்தரவிட்டார். மேலும் வருகின்ற காலத்தில் மாணவர்களுக்கு பிடித்த உணவுகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் மாணவர்களுக்கு உறுதியளித்தார். காரைக்காலில் குடிநீர் குழாயில் தனியார் கட்டிடத்தின் செப்டிக் டேங்க் குழாயை இணைத்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காரைக்கால் மாவட்டம் பாரதியார் சாலை குடியிருப்பு பகுதியில் கடந்த ஒரு மாதமாக குடிநீர் அசுத்தமாகவும் துர்நாற்றத்தோடு வருவதாக பொதுமக்கள் தொடர்ந்து நகராட்சி அதிகாரிகளிடம் புகார் தெரிவித்து வந்தனர். குடிநீரில் கழிவு மற்றும் மலம் கலந்த நீர் வந்ததால் சிலருக்கு வாந்தி வயிற்றுப்போக்கும் ஏற்பட்டது. இதனையடுத்து பொதுப்பணித்துறை அதிகாரிகள் பல்வேறு இடங்களில் ஆய்வு பணி மேற்கொண்டனர். குறிப்பாக கழிவுநீர் கலக்கப்பட்டு குடிநீர் விநியோகிக்கப்படும் பாரதியார் சாலை பகுதியில் மூன்றுக்கும் மேற்பட்ட பல்வேறு இடங்களில் பூமிக்கு அடியில் செல்லும் பைப்லைன்களை குழி தோண்டி ஆய்வு செய்தபோது நகராட்சி திருமண மண்டபம் அருகே உள்ள தனியார் அடுக்குமாடி குடியிருப்பிலிருந்து வெளியேறும் செப்டி டேங்க் பைப்லைன் குடிநீர் குழாயுடன் இணைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். விசாரணையில் கடந்த மாதம் பைப்லைன் வேலை நடைபெற்றுள்ளது என்றும் அப்போது தவறுதலாக குடிநீர் பைப்லைனில் செப்டிக் டேங்க் கழிவுநீர் பைப் இணைக்கப்பட்டிருப்பதும் தெரிய வந்தது. உடனடியாக செப்டிக் டேங்க் லைனை துண்டித்த அதிகாரிகள் குடிநீர் குழாயை சீரமைத்தனர். மேலும் இதுகுறித்து கட்டிட உரிமையாளரிடம் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர்.
காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் மீன்பிடி தடைக்காலம் முடிந்து கடலுக்குள் மீன்பிடிக்க ஐநூறுக்கும் மேற்பட்ட படகுகளில் கடலுக்குள் சென்றனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் மீன்பிடி தடைக்காலம் ஏப்ரல் பதினைந்தாம் தேதி முதல் இன்று வரை அறுபத்தி ஒரு நாட்கள் அமலில் இருந்ததால் காரைக்கால் மீனவர்கள் தங்களது படகுகளை மீன்பிடி துறைமுகத்தில் நிறுத்தி வைத்திருந்தனர். மேலும் தடைக்காலம் இன்று முடிந்ததைத் தொடர்ந்து காரைக்கால் மீனவர்கள் மகிழ்ச்சியோடு கடலுக்குள் மீன்பிடிக்க சென்றனர். முன்னதாக காரைக்கால் துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த படகுகளுக்கு மீனவர்கள் பூஜைகள் செய்து துறைமுகத்திலிருந்து காரைக்கால் மேடு, கிளிஞ்சல் மேடு உள்ளிட்ட பதினோரு மீனவ கிராமத்தை சார்ந்த ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்ட விசைப்படகில் மீன்பிடிக்க சென்றனர். ராம்பாக்கம் திரௌபதியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற தீமிதி திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். நெட்டப்பாக்கம் அருகே உள்ள தமிழக பகுதியான ராம்பாக்கம் கிராமத்தில் அமைந்துள்ள திரௌபதியம்மன் ஆலயத்தில் தீமிதி திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. கடந்த வாரம் கொடியேற்றத்துடன் தொடங்கிய திருவிழாவானது தொடர்ந்து பகாசுரனுக்கு சோறு போடுதல், அர்ஜுனன் திரௌபதியம்மன் திருக்கல்யாணம் ஆகியன நடைபெற்றது. முக்கிய நிகழ்வாக கரக புறப்பாடு நடைபெற்று தீமிதி திருவிழா நேற்று மாலை நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதித்து தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர். இரவு அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் பகவான் கிருஷ்ணர், அர்ஜுனன், திரௌபதியம்மன் வீதி உலா நடைபெற்றது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை அறங்காவலர் குழுவினர் மற்றும் கிராம மக்கள் செய்திருந்தனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.